வணக்கம் நேயர்களே, மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். லெபனானை கடுமையாக எச்சரிக்கும் இஸ்ரேல். சக்தி வாய்ந்த லெபனான் குழுவான ஹிஸ்புல்லாவுடன் முழு அளவிலான போருக்கு தயாராகும் வகையில் இஸ்ரேல் தனது வடக்கு எல்லையில் கூடுதல் படைகளை அனுப்ப தொடங்கியுள்ளது. ஹிஸ்புல்லாவுடனான எந்தவொரு போரிலும் லெபனானை கற்காலத்திற்கு கொண்டு செல்ல இஸ்ரேலின் ராணுவம் திறன் கொண்டது என இஸ்ரேலின் பாதுகாப்பு மந்திரி யோவ் கேலண்ட் எச்சரித்துள்ளார். உக்ரைனுடனான எல்லையை வலுப்படுத்தும் பெலாரஸ். பெலாரஸின் எல்லை சேவை மற்றும் நாட்டின் பாதுகாப்பு அமைச்சகம் ஒரு பாதுகாப்பு சம்பவத்திற்கு பிறகு உக்ரைனுடனான பெலாரஷ்ய எல்லையை மேலும் வலுப்படுத்த நடவடிக்கை எடுத்து வருவதாக பெலாரஸ் எல்லை சேவை ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. பெலாரசிய எல்லை உள்கட்டமைப்பு பற்றிய தகவல்களை சேகரிப்பதற்காக உக்ரைனிலிருந்து சட்டவிரோதமாக எல்லையை தாண்டிய குவாட்ரோகாப்டரை அதன் ஊழியர்கள் புதன்கிழமை கீழே இறக்கியதாக எல்லை சேவை தெரிவித்துள்ளது. பாரிஸ் பெர்லின் இரவு நேர தொடருந்து சேவைகள் நிறுத்தம். இரவு நேர தொடருந்து சேவைகளில் ஒன்றான பிரான்சையும் ஜெர்மனியையும் இணைக்கும் பாரிஸ் பெர்லின் சேவைகள் வரும் ஆகஸ்ட் பனிரெண்டாம் திகதி முதல் வழிகளில் பாதுகாப்பு இன்மையால் நிறுத்தப்பட்டுள்ளது என எஸ் என் சி எஃப் அறிவித்துள்ளது. சேவைகள் மீண்டும் ஆரம்பித்ததிலிருந்து செய்யப்பட்டு வந்த முறைப்பாடுகளை சீர் செய்யவே ஆகஸ்ட் பனிரெண்டாம் திகதி முதல் இருபத்தெட்டாம் திகதி வரை நிறுத்தி திருத்த வேலைகளை தாம் மேற்கொள்ள உள்ளதாகவும் ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் திகதிக்கு பின்னர் மீண்டும் சேவைகள் இடம்பெறும் எனவும் அந்நிறுவனம் மேலும் தெரிவித்துள்ளது. கருங்கடலில் பரபரப்பை ஏற்படுத்திய அமெரிக்க தாக்குதல், ரஷ்யா எடுத்த அதிரடி நடவடிக்கை. கருங்கடலில் செயல்படும் அமெரிக்க மூலோபாய ட்ரோன்களின் ஆத்திரமூட்டல்களை எவ்வாறு உடனடியாக சமாளிப்பது என்பது குறித்த முன்மொழிவுகளை கொண்டு வருமாறு இராணுவத்தின் பொது பணியாளர்களுக்கு ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சர் ஆண்ட்ரே உத்தரவிட்டுள்ளார். கீவ் ஆட்சியின் தரப்பில் உக்ரைனில் உள்ள மோதலில் அமெரிக்கா மற்றும் நேட்டோ நாடுகளில் அதிகரித்து வரும் ஈடுபாட்டை இது எடுத்து காட்டுகிறது என்று பாதுகாப்பு அமைச்சகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஐரோப்பிய நாடுகளில் பரவும் ஈ கோலி தொற்று, சாலட் உட்கொண்ட ஒருவர் பலி. கரைந்த படிந்த சாலட் இலைகளுடன் தொடர்புடைய ஈ கோலை நோயால் ஒருவர் இறந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதாக பிரித்தானிய சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பிரித்தானிய ஹெல்த் செக்யூரிட்டி ஏஜென்சியின் புதுப்பிப்பில் ஜூன் இருபத்தைந்தாம் திகதி வரை சிகா நச்சுத்தன்மையை உருவாக்கும் ஈ கோலை தொற்றால் பத்தொன்பது பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டது. இந்த மொத்த வழக்குகளின் எண்ணிக்கை தற்போது இருநூற்று ஐம்பதை கடந்துள்ளதாக கூறப்படுகிறது. நூற்று இருபத்தி இரண்டு பேர் வரையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஸ்லோவாக்கியாவில் ரயில் மற்றும் பேருந்து மோதி விபத்து, ஆறு பேர் பலி. தெற்கு ஸ்லோவாக்கியாவில் பேருந்து மீது ரயில் மோதியதில் குறைந்தது ஆறு பேர் உயிரிழந்தனர் மற்றும் ஐந்து பேர் காயமடைந்தனர் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து நோவ் சாம்கி நகரில் நடந்ததாக போலீசார் தெரிவித்தனர். இறப்பு மற்றும் காயங்கள் ஸ்லோவாக்கியாவின் மீட்பு சேவையால் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளன. உள்துறை மந்திரி ஏஸ்டாக் விபத்து நடந்த இடத்திற்கு சென்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சர்ச்சையை எழுப்பிய வீடியோ. ரோம் யூத சமூகம் பிரதம மந்திரி ஜியோர்ஜியா மெலோனிக்கு அழைப்பு. ரகசிய ஊடக விசாரணையில் யூத எதிர்ப்பு மற்றும் பாசிச சார்பு கருத்துக்களை பதிவு செய்த இளைஞர் பிரிவு உறுப்பினர்களை தண்டிக்க ரோம் யூத சமூக பிரதம மந்திரி ஜியோர்ஜியா மெலோனிக்கு அழைப்பு விடுத்துள்ளது. இணைய செய்தித்தாள் ஃபேன் பேஜ் நிருபர் ஒருவர் மெலோனியின் இளைஞர்கள் இயக்கத்தில் யூத விரோதம் இருப்பதாக பதிவு செய்த வீடியோ வெளியானதை அடுத்து ரோம் யூதர்கள் இவ்வாறு அழைப்பு விடுத்துள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்திற்கான வரவு செலவு திட்டம் தொடர்பில் ஜெர்மன் அரசாங்கம் வெளியிட்ட தகவல். ஜெர்மன் அரசாங்கம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரைவு வரவு செலவு திட்டத்தில் தீவிரமாக செயல்பட்டு வருகிறது என ஜெர்மன் நிதி அமைச்சர் கிறிஸ்டியன் லிட்னர் தெரிவித்துள்ளார். பெர்லினில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரவு செலவு திட்டத்திற்கான வரைவு திட்டத்தில் நாங்கள் தீவிரமாக செயல்பட்டு வருகிறோம். மேலும் நமது பொருளாதார அமைப்புக்கான சரியான வழி குறித்து பெர்லினில் சில பொது சர்ச்சைகளும் உள்ளன என்று லிட்னர் முனிச்சில் இஃபோ இன்ஸ்டிடியூட்டின் எழுபத்தைந்தாவது ஆண்டு விழாவில் கூறினார்.